india மற்றும் china ஆகிய இரு முக்கிய அண்டை நாடுகளுக்கிடையேயான உறவை இயல்பான நிலையிலும் நிலைத்து வைக்கும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar. இரு நாடுகளுக்கிடையில் கருத்து பரிமாற்றம் மிகவும் அவசியமானது என்றும் அது இருதரப்பு நலனுக்காக வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். china தற்போது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமை பொறுப்பை வகித்து வரும் நிலையில் இந்த அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு ஜூலை பதினைந்தாம் தேதி சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக jaishankar தற்போது சீனாவை நோக்கி பயணமாகியுள்ளார். குறிப்பிடத்தக்க வகையில் இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லடாக் எல்லையில் நடந்த ராணுவ மோதலுக்கு பின் அவர் மேற்கொள்ளும் முதல் சீன பயணமாகும். சீன துணை அதிபர் ஆன்செங்கை சந்தித்த jaishankar இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தும் நோக்கில் பேசினார். அப்போது இரு நாடுகளின் இடையே இயல்பு நிலையை தொடர வேண்டியது அவசியம் என அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு பின் கைலாஷ் மானசரோவருக்கு யாத்திரை மீண்டும் தொடங்கப்பட்டிருப்பது இந்திய மக்களிடையே பெரிதும் வரவேற்கப்படுவதையும் அவர் குறிப்பிட்டார். jaishankar S C O அமைப்பின் வெற்றிகரமான சீன தலைமையை india முழுமையாக ஆதரிக்கிறது என்றும் இம்மாநாட்டில் பங்கேற்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு அக்டோபரில் ரஷ்யாவின் கசன் நகரில் நடைபெற்ற சந்திப்பில் பிரதமர் NarendraModi யும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் நேரில் சந்தித்ததை தொடர்ந்து இருதரப்பு உறவு முறை முறையாக முன்னேறி வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த சீன பயணம் அந்த முன்னேற்றத்தை காக்கும் ஒரு முயற்சியாக இருக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சர்வதேச அரசியல் சூழ்நிலை மிகுந்த சிக்கலானதாக உருவெடுத்து வரும் இந்த நேரத்தில் பெரிய பொருளாதார நாடுகளாகவும் அண்டை நாடுகளாகவும் உள்ள இந்தியாவும் சீனாவும் வெளிப்படையான முறையில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது நிலைத்த அமைதிக்கு தீவிரம் சேர்க்கும் என்றும் jaishankar வலியுறுத்தினார். இந்த நிலையில் ஜூலை பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள எஸ் சி ஓ வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் China, India, Russia, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய பத்து உறுப்பு நாடுகளும் பங்கேற்க உள்ளன. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் சீனாவில் சமீபத்தில் மேற்கொண்ட பயணத்திற்கு பின் ஜெய்சங்கரின் இப்பயணம் மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது.